Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காளான் கிரேவி, மஸ்ரூம் கிரேவி. மஸ்ரூம் வச்சு தாங்க இன்றைக்கி ஒரு சைடிஷ், மெயின் டிஷ் ரெண்டுமே தான். வாங்க, மஸ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் மஸ்ரூம் கிரேவிக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 பல்லாரி வெங்காயம், தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையே கட் பண்ணிக்கலாம். ஒரு பேக்கெட் 200 கிராம் பேக்கெட்டு வாங்கி இதையும் தண்ணீரை 2-3 டைம் கழுவிட்டேன். மறுபடியும் தண்ணீரை வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம வணக்கிட்டு அப்புறம் வெட்டிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை நம்ம வெட்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வெட்டி நம்ம ஷார்ப்னரில் போட்டு ஷார்ப் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வெட்டி ஷார்ப்னரை போட்டு பார்க்கலாம். இதை ஷார்ப்னரில் போட்டு ஷார்ப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் குட்டியாக. இப்போது தக்காளி பழத்தை வெட்டிக்கலாம். இந்த மேலே உள்ளதை எடுத்துருங்க. அந்த காவு பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா தக்காளி ஈஸியாக நல்லா மசிஞ்சிடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தக்காளி ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் பச்சை மிளகாயும் அப்படியே ஓரமாக வெட்டி போட்டுக்கலாம். மிளகா ஒரு மிளகா, மல்லி புதினா அப்படியே இருக்கட்டும். இந்த காளானும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நல்லா இப்போ ஷார்ப் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு மூணு பீஸாக தான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் பெருசாக வேணும்னா அப்படியே ரெண்டாக கூட வெட்டி போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எல்லாமே வெட்டியாச்சு. பாருங்க, மல்லித்தழை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா 2, தக்காளி வெட்டியாச்சு. வெங்காயத்தை நான் இந்த அளவுக்கு சாப் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா குட்டியாக சீக்கிரம் வாங்கிடுங்க. நீங்கள் கொஞ்சம் பெருசாக வேணுன்னா பெருசாக வெட்டிக்கோங்க, இல்லை நீளமாக கூட வெட்டிக்கலாம். ஓகேவா? காளானையும் வெட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போது தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிச்சுக்கிட்டே வேறு என்னென்ன சேர்க்கறதுன்னு பார்த்துக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுக்கலாம். கல் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கல் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ ஆயில் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும். சீரகம் பொரிஞ்சிருச்சு. அதே 1/4 டீஸ்பூன் சோம்பு அதையும் போட்டுக்கலாம். ரெண்டுமே பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு ரெண்டும் ஒன்றா வதங்கட்டும். இப்போ அடுப்பை நல்லாவே பெருசு பண்ணிட்டேன். ரெண்டும் நல்லா பச்சை வாசம் போக வதங்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் இதோட ஒரே ஒரு கல்பாசி உள்ளே போட்டுக்கிறேன். இது எண்ணெயிலேயே வதங்கட்டும். வெங்காயத்தை ஓரமாக தள்ளி விட்டு அப்படியே போட்டுருக்கணும், மறந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கலாம். 2 பச்சை மிளகாய் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. இந்த தக்காளி உள்ளே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா மசியட்டும். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வணங்கிட்டு இருக்கட்டும், நல்லா மசிஞ்சு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இன்னும் கொஞ்சம் வணங்கணும். நம்ம இதை மூடி மேலே போட்டோம்னா சீக்கிரமாக வணங்கிடும். ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும், சீக்கிரம் வணங்கிடும். ஐயோ, ஸ்டாப் பண்ணாமலே வச்சுட்டு போயிருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி நல்லாவே வணங்கி வந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா மசாலா ஐட்டம் வந்து 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம். நான் ஒரு கலருக்காக வேண்டி காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த மசாலாவையும் இப்போ போட்டுக்கலாம். மசாலா போட்டும்போது எண்ணெய் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு போட்டு வணக்குங்க. நல்லா பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்ச நேரம் வணங்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா 2 நிமிஷம் மசாலா வறுந்துருச்சு. இப்போ இந்த மஷ்ரூமை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடைசியாக போடணும், அதனால் இப்போ நான் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, மஷ்ரூமே தண்ணி விட்டு வரும். அதனால் பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் வேகட்டும். மூடி போட்டு வச்சாதான் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா தண்ணி எந்த அளவுக்கு விடுதுன்னு தெரியல. ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு மாதிரி தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே கொஞ்சம் தண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இன்னுமே மஷ்ரூம் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ அந்த கிழங்குல உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்கலாம். நான் வந்து இட்லிக்கு தொட்டுக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த அளவுக்கு கெட்டி வேணுனாலும் அப்படியே விட்ருங்க, ஓகேவா? நாங்கள் கொஞ்சம் வேகணும், கொஞ்சம் தண்ணியாக வேணும் எனக்கு. அதனால் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இட்லிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தொட்டு திங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததும் அவ்வளோதான், நமக்கு காளான் கிரேவி ரெடி. அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். கொதி வரட்டும், வந்ததும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம காளான் கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மல்லித்தழையும் இந்த கருவேப்பிலை மிச்சம் இருக்குது இல்லையா, ஆக்சுவலி தாளிக்கும் போது கருவேப்பிலை மல்லித்தழை போட வேண்டியதில்லை, இருந்தாலும் நம்ம போடலான்னு தான் நான் போட்டேன். இப்போது மல்லித்தழையும் மேலே போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் நெய். நெய் போட்டிங்கன்னா அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? இவ்வளோதான் நமக்கு இப்போ சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இட்லிக்குங்கிறதுனால தண்ணியாக வச்சுட்டேன். சாப்பாடுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரின்னா இன்னும் அப்போதே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் இருந்துச்சு, அந்த மாதிரியே அந்த அளவுக்கு கட்டியாக வைக்கிறதுனால அது நல்லா தான் இருக்கும். ஆனால் இட்லிக்கு குழம்புலாம் சட்னி குழம்புலாம் அதிகமாக தான் பிடிக்கும். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. ஒரு ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் வந்து சர்வ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கப்புக்கு எடுத்து வச்சு சர்வ் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ ஈஸியாக சிம்பிளாக காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.